கண்களால அனுபவிக்க வேணுமா. அதனால அங்கதான் வந்து மீளா அடிமை என எடுத்து மிக்க தேவர் குலம் எல்லாம் மாலா மேனஞ்சுண்டருளி மண்ணு இருந்த பெருமானை தாழ் ஆதரிக்கும் மெய்யடியார் தமக்காம் இடர் நீர் தருகீர் என்று ஆலாம் திருத்தோலமை திறத்தால் அஞ்சொல் பதிகம் பாடினார். இப்படி தோலமை திறத்தோடு பாடுறார். அங்கதான் அப்பதான் பாடியது அர்த்தசாம பூசையில தான் அந்த மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே மூலாத்தீ போல் உள்ளே கனன்று முகத்தால் மிக வாடி ஆலாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்ன கால் வாழாங்கிருப்பீர் திருவாரூரீர் வாழ்ந்து போதீரே. பெருமானே, நான் உன்னுடைய ஆள், என்னுடைய முகத்தை பார்த்து உள்ளத்தை பார்த்து நீ எனக்கு அருள் செய்திருக்கணும். இல்லை நான் வாய் விட்டு கேட்டாச்சு, அதற்கு பிறகாவது நீங்கள் எனக்கு அருள் செய்திருக்கணும். வாழாங்கிருப்பீர் திருவாரூரில், சரி நான் எப்படியோ போறேன், நீங்க நல்லா இருங்க என்று சொல்லி இறைவனை பார்த்து அப்படி இறங்கி திருப்பதிகம் பாடுறார். இன்னொன்று சொல்றார், அதாவது விற்றுக்கொள்ளீர் ஒற்றியல்லேன் விரும்பி ஆட்பட்டேன்கிறார். உங்களுக்கு தேவையில்லைன்னா என்னை வந்து வித்துருங்க, நான் வந்து ஒன்றும் அடிமை, அதாவது அடமான வச்சக்கூடிய பொருள் அல்ல, உங்களுடைய அடிமை பொருள் ஒற்றியல்லேன், நான் வந்து விரும்பித்தான் உங்களை ஆட்கொண்டேன் என்று சொல்லி, அதாவது குற்றம் ஒன்றும் செய்ததில்லை கொத்தையாக்கு. நான் என்ன சாமி பெருமானை நான் குற்றம் செஞ்சேன், என்னுடைய கண்ணை இப்படி நீங்க வந்து பறிச்சிட்டீங்களே பெருமானே என்று சொல்லி அப்படி அந்த பதிகம் முழுக்க பெருமானை அப்படி பாடுகின்ற பொழுது பெருமான் என்ன செய்யறார் அப்படின்னா, அப்படியே இரண் அவருக்கு அந்த வலது கண்ணை பெருமான் கொடுக்கிறார். அந்த அரு அந்த அருள் அந்த பெருமானுடைய அந்த விழுந்தும் எழுந்தும் பலமுறையால் மேவி பணிந்து மிக பரவி எழுந்த கழுப்பினால் ஆடிப்பாடி இன்ப வெள்ளத்தில் அழுந்தி இரண்டு கண்ணா.